Hello friends, back to Bhavani lifestyle. யார் யாருக்கு இந்த வேலை கற்றுக்கணுமோ ஃப்ரீயாக கற்றுத்தரேன். ஃபீஸ் இல்லாமல் வாங்க, வந்து கற்றுக்கிட்டு லாபத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நம்ம இப்போ இண்டஸ்ட்ரிங் அடுப்புக்கு வயர் சேஞ்ச் பண்ண போகிறோம். மற்றபடி வேறு எந்த ஃபால்ட்டும் இல்லை. வயரை மட்டும் கனெக்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த தொழில் கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்கா? நீங்களே உங்கள் வேலையை வீட்டில் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? கடையில் கொண்டு பணத்தை கொடுத்து செலவு பண்ண விருப்பம் இல்லாதவங்க கற்றுக்கங்க. இந்த கார்னரில் இப்படி அவுத்துக்கணும். அதுக்கு ஒரு கிளிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பக்கடு பத்தாக்குறம்லாம் இல்லைனாலும் கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பழைய வயரை கழட்டியாச்சு. இப்போ நம்ம புது வயரை மாட்டிடலாம். ரொம்ப ஈஸி தான். ஈஸியாகவே நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளதும் வேலை பார்த்துக்கலாம், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி பண்ணிக்கலாம். பணத்துக்கும் நமக்கு பிரச்சனை இருக்காது. உங்களை எல்லாரும் மெக்கானிக் மெக்கானிக் கூப்பிடுவாங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு டிகிரி கிடச்சி போகும். உங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனை, மிக்சரோ ஏதோ ஒன்று ஃபால்ட் ஆயிடுனா ஏன் பவானி லைஃப் ஸ்டைல்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன ரிப்பேர் பண்ணணும் எல்லாம் வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி கடையில் போய் ஹார்ட்வேரில் போய் இந்த வயரை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு நீங்களே கனெக்ட் பண்ணிடலாம். எப்படி நான் சொல்கிறது புரியுதா? கடையில் போய் எல்லாமே கிடைக்கிது. தாய் தகப்பனை விட்டுட்டு மீதி எல்லா பொருளும் கிடைக்கிது. இப்போ தாய் தகப்பனுமே வாடகை கிடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எந்த ஒரு பொருள் கிடைக்கிறத திரும்ப தாய் தகப்பன் கிடைக்காங்க, பிள்ளைங்க கிடைக்காங்க. உண்மையான பாசம் மட்டும்தான் வாடகை கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் சொல்லலாம், என்னம்மா நீங்கள் எங்கே ஆரம்பித்து எங்கே வந்துட்டீங்கன்னு. அதுதான் உண்மை, அதுதான் ரியல். இந்த வயரை இப்படி சீவிக்கணும். அதுக்கு எங்கள்கிட்ட வேலை செய்கிறாங்க அந்த பொருள்லாம் இருக்குது. உங்கள்கிட்ட அந்த பொருள் இல்லைன்னா கத்தி வச்சு சீவிக்கங்க. பின்ன இந்த புது வயரை கையில் எடுத்துக்கோங்க. இதில் ஒன்று வந்து எர்த்திங் இருக்குது, அது நமக்கு வேண்டாம், வெட்டி எரிஞ்சிடலாம். இப்போ அந்த வயரை நல்லா உரித்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு வயரையும் உரிச்சாச்சு. பின்ன இந்த மாதிரி பேக்கிங்கை கையில் எடுத்துக்கோங்க. எவ்வளோ வேணுமோ. இந்த டேப் நமக்கு வந்து பேக்கிங் எதுக்குன்னா கரண்ட் வெளியே பாஸ் ஆகிற பேக்கிங். இது எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா படிச்சிருந்தாலும் எங்கன்னா ஸ்கூலில் டீச்சராக போயிருந்தால் கூட கை நிறையா சம்பாரிச்சிக்கலாம். உங்களுக்கு கற்றுக் கொடுத்து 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 நான் கற்றுக் கொடுக்க நீங்கள் திரும்பி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. ஃபீஸு கட்டி போய் படிப்பீங்களா? நான் ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்தா நீங்கள் கற்றுக்க மாட்டீங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணுறீங்க? இப்போ அதில் கொஞ்சோண்டு டேப்பை போட்டு ஒட்டிக்கோங்க. நீங்கள் சொல்லலாம், நாங்கள் எங்கத்தை போட்டு என்னத்தை விட்டுட்டோம், அவர் கை தான் மறைச்சிருக்க ஒன்றும் தெரியலன்னு குத்து மதிப்பாக கண்டுபிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம போட்ட பேக்கிங் வந்து வயரும் ரெண்டு கனெக்ட் பண்ணியாச்சு. இவர் கொஞ்சம் தாராள பிரபு. 1 இன்ச்சு வேணும் இடத்துல 4 இன்ச்சு விட்டுட்டு இப்போ இந்த பேக்கிங் உள்ளே போட்டு டேப் அடித்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் டேப்பை சுற்றிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேக் டு எல்லாம் யூடியூப்பில் போய் மற்ற வீடியோ பார்த்தா யூடியூப்பில் நிறைய வீடியோ வருது. அது வந்து உங்கள் நேரம் போக்கும், உங்களுக்கு டைம் பாஸ் ஆகும். நான் என் வீடியோ பாருங்கள் பாருங்கன்னு உங்கள்கிட்ட நான் கற்றுறது எதுக்குன்னா, என் வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஏதாவது புதுசாக கற்றுக்கிறது கிடைக்கும். அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட இந்த அளவுக்கு சொல்கிறேன்.
இது பேர் வந்து டை. எங்களுக்கு நிறைய இந்த மாதிரி வேலையில் வந்து யூஸ் ஆகும். என் நிலமை எப்படி இருக்குது தெரியுங்களா? நம்மளை வந்து யார் மதிக்கிறது இல்லை, நம்ம அவங்க பின்னாடியே ஓடுவோம். யார் ரொம்ப மதிப்போமோ நம்ம அவங்கள மதிக்க மாட்டோம். அந்த மாதிரி நான் உங்களை அவ்வளோ மதித்து ரிக்வெஸ்ட் பண்ணி வீடியோ பார்த்துக்கங்க, எதுவும் கற்றுக்கங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் என்றைக்கு என்ன மதிக்க மாட்டேங்கிறீங்க. பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். நான் மனசை ஆற்றிக்கிறேன், தேத்திக்கிறேன். உங்களுக்கு எந்த சேனலுமே இப்படி கற்றுலாம் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி இதை செஞ்சோம், இதை சாப்பிட்டோம், இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் ஏன் சேனல் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய இதை மாதிரி கற்றுக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. நான் உங்கள்கிட்ட ஃபீஸ் கேட்குறேன்னா, வாடகை கேட்குறேன்னா, இதில் பாருங்கன்னு தானே சொல்கிறேன். பார்த்துட்டு உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை தட்டிடுங்க. அதை தான் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். வேறு பெருசாக ஏதாவது கேட்குறேன்னா உங்கள்கிட்ட இல்லை. நீங்கள் இப்போ காலேஜுக்கெலாம் படிக்க போகிறீங்க, ஒரு ஃபீஸ் கட்டினா தான் உங்களுக்கு கற்று தருவாங்க. அது நீங்கள் புத்தகம் வாங்கணும், பஸ் வேறு பார்க்கணும், அதில் வாத்தியாரை வேறு அதிகாரம் பண்ணுவார். நான் உங்களை அதிகாரமும் பண்ணலை, அன்பாக கற்றுக் கொடுக்கேன். ஃபீஸும் கட்ட வேண்டாம். அப்பவும் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. ஆல்மோஸ்ட் நம்ம வயர் ஃபிட்டிங் ஆகிட்டு இப்போ கவுத்தி போட்டு நாலா பக்கமும் ஸ்க்ரூவை போட்டால் நம்ம இண்டஸ்ட்ரிங் ரெடி ஆயிரும். இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம், நீங்களே வீட்டில் செஞ்சிடலாம். இதெல்லாம் நீங்கள் வாங்கணும். இன்னும் வயர் மட்டும் இந்த மாதிரி கடையில் போய் வாங்கிட்டு வரணும். உங்களுக்கு மிக்சர் போயிட்டால் மிக்சர் வயர் சொல்லணும், இண்டஸ்ட்ரிங் போயிட்டால் இண்டஸ்ட்ரிங் வயர் சொல்லணும், டேபிள் ஃபேன் போயிட்டால் டேபிள் ஃபேன் வயர் சொல்லணும். இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் தான் ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்கும். அதை கட் பண்ணிவிட்டு எப்படி ஒன்று மட்டும் நீங்கள் நோட் பண்ணணும், எதை எப்படி கட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஃபிட் பண்ணணும். மொத்தமாக அவுத்து போட்டுட்டு ஐயையோ அதுவும் போச்சு அரோகரா இதுவும் போச்சு சிவசா நிற்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணிங்களா, அது எப்படி ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, இதை எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் ஒன்றை செஞ்சுட்டு ஃபிட் பண்ணிவிட்டு பின்ன ரெண்டாவது பின்ன வேறு பொசிஷனுக்கு வரணும். இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாமா? இப்போ நம்ம பின்னா குத்தியாச்சு. இங்கே சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டு. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? இதெல்லாம் கரண்ட் பில்லாம் ஓவராக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் இது வரைக்கும் இது யூஸ் பண்ணதில் ஒரு ரிப்பேர் மட்டும் தான் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம தலைவர் கையை வச்சு பார்க்குறாரு, கை சுடுதான்னு. அது புது வயர் போட்ட உடனே நான் ரெடி ஆகிட்டேன் ரெடி ஆகிட்டேன்னு ஹாப்பியாக கத்த ஆரம்பிச்சிட்டு நல்லா மேலே வரைக்கும் வெக்க வருது பாருங்கள். உண்மையிலேயே இப்போது யூடியூப்ல நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை ஒரு தடவை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அதை பத்திரமா வைக்கணும். கண்ணாடி பார்த்தீங்களா எங்கேயாவது கீழே, ஏன்னா கடை வந்து கச்சா முச்சான்னு கிடக்கு, கீழே கீழே விழுந்து போச்சுன்னா இதை நம்ம சேஃபாக இங்கே வச்சிடலாம். கஸ்டமர் நம்மளை நம்பி கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னா கஸ்டமர் வந்து வாங்குற வரைக்கும் ஐயோ சூடால இருக்குது, இந்த வயரிலே இலகிரும், வயரை கீழே வச்சிரும். ரிப்பேரிங் வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்து என்னென்ன கற்றுக்கிட்டீங்கன்னு அதையும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எது எது பிடிச்சிருக்கு, எது புரிஞ்சுது, எது புரியல, புரியலனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை தருவேன். சரிங்களா?
சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன்.
हे असं सर नंतर बीट मारायला
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட வந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். ரிப்பேர் பண்ண அண்ணாச்சியும் என் கணவருமாக உங்களுக்கு வணக்கத்தை சொல்லி டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்,
त्याला सर्व्हिस करणार. ओरिजिनल
बाबा,
லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
हा येऊ दे, येऊ दे. आता एवढं पैसे दिले नाही.
மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
जरा तेल टाक, मीठ लाव, टाक तुम्हाला.
பாய், டாடா, லவ் you.
किती पैसे गेले जाऊ दे ना, तुम्ही घे ना त्याच्याकडे.